Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Badhami Chicken தான் பார்க்க போகிறோம். பாதாமி சிக்கன்றது ஒன்றும் இல்லைங்க, பாதாம் போட்டு ஒரு வித்தியாசமான மெத்தடில் தான் நம்ம செய்ய போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக பெரியவங்க சின்னவங்கன்னு எல்லாருக்குமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ணும், ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணலாம். வாங்க இப்போ அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சி உங்களுடைய விருப்பம் தான். எவ்வளோ பாதாம் தேவையோ உங்களுக்கு க்ரீமியாக கிடைக்கணுன்னா தாராளமாக சேர்த்துக்கலாம். ஸோ இதை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு சுடு தண்ணியில் நல்லா ஊற வச்சிங்கன்னா போதும். அதில் இருக்க தோல் வந்து ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இந்த மாதிரி எல்லா பாதாமையும் ஸ்கின் வந்து எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம உரித்து வச்சுருக்க பாதாம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ரொம்பவே க்ரீமியாக இருக்கும் பார்க்கவும். பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு பவுலில் நான் வந்து ஒரு கிலோ சிக்கன் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஆஃப் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகத்தூளாக இருந்தாலும் இன்னுமே பெஸ்ட்டாக இருக்கும். ஆஃப் டீஸ்பூன் உப்பு, ஆஃப் டீஸ்பூன் தனியாத்தூள், ஆஃப் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். இதில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துக்கிறேன். இதை வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேரினேட் பண்ணி வச்சிடலாம். இப்போ இதை நம்ம பக்கத்தில் வச்சிடலாம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு வந்து இது நல்லா ஊறட்டும்.
இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு three to four tablespoon oil சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி பாதாம் வந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஆயிலில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பர்பாக இருக்கும். ஸோ நான் வந்து ஒரு மூணு மீடியம் சைஸ் ஆனியன் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லாவே வதங்கணும். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வதங்கி வரணும். இதை விடவே இன்னுமே வதங்கினா இன்னும் நல்லாயிருக்கும். இதனுடைய சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா இதுதான். அந்த ஆனியன் வந்து நல்லா எந்த அளவுக்கு ப்ரௌனாக ஆகணுமோ அந்தளவுக்கு ப்ரௌன் ஆனால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சைட் பண்ணிவிட்டு இது கூடவே வெந்தயம் காஞ்ச மிளகாவையும் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம், அதனால ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூடவே நான் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன். இது ஒரு தனி ஃப்ளேவர் கொடுக்கும், அதுக்காக தான். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி ப்ரௌனாக வெந்து வந்துருச்சு. இதுக்கப்புறமா நம்ம மேரினேட் பண்ண சிக்கனையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம இப்போ அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு, அதாவது பாதாம் கொத்தமல்லி ரெண்டுத்தையுமே நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த விழுதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதையும் அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது இப்போது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதித்து வரட்டும். இதை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிருக்கும். நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது இப்போ நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் டேஸ்ட்டில் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்கன்னா இதை தாராளமாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்ற ஃபீல் வரும். இது சப்பாத்தி, தோசை, இடியாப்பம், ஆப்பம் இப்படி எல்லாத்துக்குமே ரைஸ் கூட கூட சாப்பிடலாம். இப்போ அகைன் இதை மூடி வச்சு நம்ம ஒரு டென் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணுறோம். சிக்கனும் இப்போ வந்து நல்லாவே வெந்திருக்கு. இதை லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இது இந்த மாதிரி ஓப்பன்லேயே வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு திரும்பவும் வேக விடுங்க. இதில் அந்த எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். சப்போஸ் உங்களுக்கு குழம்பு வந்து ரொம்பவே திக்காக இருந்துச்சுன்னா இதில் தண்ணிக்கு பதிலாக நீங்கள் பால் சேர்த்துக்கோங்க.
இது கூட நம்ம கொத்தமல்லியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் இருக்க எண்ணெய் வந்து நல்லாவே பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம் வாங்க. பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியான Badhami Chicken ரெடி ஆயிடுச்சு. இது கூட ஒயிட் ரைஸ், சப்பாத்தி, ஆப்பம், இடியாப்பம் இந்த மாதிரி எல்லாத்துக்கூடயும் நீங்கள் சேர்த்து சாப்பிடலாம். இன்னும் பன்னீர் புலாவ் ரைஸ்க்கெலாம் வந்து அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.